முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீனில் வெளிவந்த உடனேயே அவர் ஏதோ சமூக போராளி போலவும் வீரதீர செயலுக்காக சிறை சென்றவர் போலவும் ஆர்ப்பரித்துக் கொண்டு பதிவுகள் இட்டு வருகிறது திமுக. பல படிகள் மேலே போய் முதல்வரே இந்த ஊழல்வாதிக்கு உற்சாக வரவேற்பை அளித்து திராவிட மாடலுக்கு புதுவிளக்கம் அளித்திருக்கிறார். செந்தில் பாலாஜியை பற்றிய உண்மைகளை உலகுக்கு எடுத்து கூறி வழக்கு பதிவு செய்ததும் இப்போது உலக உத்தமரே வருக என போஸ்டர் ஒட்டுவதும் ஒரே திமுக தான் என்பது தமிழகத்தின் அரசியல் கள விளையாட்டு செய்தி. இந்த சூழலில் செந்தில் பாலாஜி அமைச்சராவதற்கு ஒரு தடையும் இல்லை. அவர் இனி பட்டாசு வெடிப்பார், பட்டையை கிளப்புவார் என்றெல்லாம் கொளுத்தி போடும் உடன்பிறப்புகள் அவரது ஜாமீன் நிபந்தனைகளை ஒரு முறையாவது படித்து பார்த்தார்களா என்பது கேள்விக்குறி. திங்கள் வெள்ளி ஆகிய இரு தினங்களும் அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு நேரில் சென்று செந்தில் பாலாஜி அவர்கள் கையெழுத்து இட வேண்டும். அமலாக்கத்துறை விசாரணை அதிகாரிகள் அழைக்கும் போதெல்லாம் சாக்குப்போக்கு எதுவுமே சொல்லாமல் உள்ளேனையா என்று உடனே ஆஜராக வேண்டும். இந்த வழக்கில் அவர் விசாரணை கைதியாக இருப்பதால் வழக்கு விசாரணை நீதிமன்றத்தில் நடைபெறும் போது முழு ஒத்துழைப்பையும் வழங்க வேண்டும். வழக்கு தொடர்பான அமலாக்கத்துறை விசாரணைக்கு வாராவாரம் செல்ல வேண்டும். இருபத்தி ஐந்து லட்சத்திற்கு உத்தரவாதம் வழங்கிய இரு நபர்களின் பின்புலமும் முழுமையாக விசாரணை வளையத்தில் இருக்கும். வெளிநாடுகளுக்கு எங்கும் செல்லாமல் இருக்கும் வண்ணம் பாஸ்போர்ட்டை ஒப்படைத்து விட வேண்டும். மிக முக்கியமாக வழக்கு தொடர்பான சாட்சிகளை நேரடியாகவோ மறைமுகமாகவோ சந்தித்து பேசக்கூடாது. சாட்சிகளை கலைக்கும் முயற்சி ஏதாவது எடுப்பதாக தெரிந்தால் ஜாமீன் உடனடியாக ரத்து செய்யப்படும் என இத்தனை நிபந்தனைகளின் பேரில்தான் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. இதையெல்லாம் படித்து பார்க்கவோ கேட்டு தெரிந்து கொள்ளவோ கொஞ்சம் சுயபுத்தியோ அல்லது சொல்புத்தியோ இருக்க வேண்டும். இது எதுவுமே திமுகவினருக்கு கிடையாது என்பதால் தான் செந்தில் பாலாஜி கைது நடவடிக்கை அமலாக்கத்துறையின் அடாவடி, அராஜகம், மத்திய அரசின் அதிகார துஷ்பிரயோகம் என பேசி நாடகமாடி வருகிறது திமுக. இவர்கள் கூறுவதை தமிழகத்தில் சில மக்கள் நம்புவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. ஆனாலும் இப்படி நிபந்தனைகள் கொண்ட ஒரு நபர் அமைச்சர் பதவியில் அமர்ந்து மக்கள் பணியாற்ற முடியுமா? சாட்சிகளை சந்திக்க கூடாது என்ற நிபந்தனை இருப்பதால் பயமின்றி இவரால் மக்களையோ கட்சிக்காரர்களையோ சந்திக்க முடியுமா என்பது மிக பெரும் கேள்வி. இது மட்டுமல்லாமல் தலைமறைவாக இருக்கும் செந்தில் பாலாஜியின் தம்பி ashok இருக்கும் இடம் இவருக்கு தெரிந்திருக்கும் என்பதால் இனி இவரை வைத்து அசோக்கை கைது செய்யும் வேலைகள் நடைபெறும் எனவும் பலரும் கருதி வருகிறார்கள். இத்தனை சிக்கல்களுக்கு மத்தியில் இவர் வெளியே இருந்து கட்சி பணியாற்றுவதை விட நிம்மதியாக உள்ளே இருந்து கேசரி சாப்பிட்டுக் கொண்டே அரசியல் செய்யலாம். பேசாமல் பருத்தி மூட்டை குடோனிலேயே இருந்திருக்கலாம் என்பதுதான் அவரது உண்மையான ஆதரவாளர்களின் உள்ள குமுறலாக இருக்கிறது.